இறை இசைத்தாய் காரைக்கால் அம்மையார் நினைவு போற்றி. செம்மை பண்ணிசை முன்னெடுப்பு ஒருங்கிசை நேரடி நிகழ்வு. காரைக்கால் அம்மையார் அருளிய நூற்றியொரு அற்புத திருவந்தாதி பாடல்கள். நெறி ஆளுமை ஆசான் ம. செந்தமிழன். நாள் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல். நிகழ்விடம் சிட்ரா அரங்கம், விமான நிலைய பேருந்து நிறுத்தம், அவிநாசி சாலை, கோயம்புத்தூர் ஆறு நான்கு ஒன்று சுழி ஒன்று நான்கு. முன்பதிவிற்கு திருமதி நளினி ஏழு நான்கு சுழி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்பது எட்டு ஒன்று. நுழைவுக் கட்டணம் ரூபாய் ஐநூறு. நன்றி.